இன்றைய மன்னா 2 நாளாகமம் 1வது அதிகாரம் 12வது வசனம். 2 நாளாகமம் 1:12. ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதுமல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கிற ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தை சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், சாலமோன் ஞானத்தை கேட்டார். கர்த்தர் சொன்னார், நான் உனக்கு அந்த ஞானத்தை தருகிறேன், நீ கேட்ட அறிவை தருகிறேன். அது மாத்திரம் இல்ல, நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் நான் உனக்கு தருவேன். நாம் கர்த்தரிடத்துல சரியான காரியத்தை கேட்கும்போது நம்முடைய தேவைகள் எல்லாம் இன்னதென்று அறிந்திருக்கிறார். நாம் கேட்காததையும் அவர் நமக்கு அருள் செய்ய வல்லவராயிருக்கிறார். சாலமோன் ஞானத்தை அறிவையும் கேட்டார். கர்த்தர் அதை கொடுத்தது மாத்திரமல்லாமல் கூடுதலாக தேவையான எல்லா ஐஸ்வர்யம் சம்பத் கனத்தை தந்தார். உங்க வாழ்க்கையிலும் அவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய வழி நடத்துதலை கேளுங்க, கர்த்தருடைய ஞானத்தை கேளுங்க, கர்த்தருடைய பலனை கேளுங்க, கர்த்தருடைய அறிவை கேளுங்க. அதனோடு கூட சேர்த்து இவைகள் எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லவர். உங்களுக்கு என்னது தேவை என்பதை அறிந்திருக்கிறார். ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். சாலமோனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்தவர் உங்களுடைய ஜெபத்துக்கும் பதில் தருவார். சோர்ந்து போகாதீங்க. நீங்க சொல்லுவதை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அவர் பதில் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, எல்லாருடைய சோர்வை நீக்குங்க. ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவரே, அவங்களுடைய எல்லா விண்ணப்பத்துக்கும் பதில் கொடுங்க. அவங்க கேட்கிற ஞானத்தை அறிவையும் தாங்க. அவங்க கேட்கிற பலனை கொடுங்க, வழி நடத்தல கொடுங்க. நிறைய பேர் சித்தத்தை அறியணும்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சித்தத்தை அறிகிற கிருபைகளை தாங்க. ஆண்டவரே, நிறைய பேர் கதவு திறக்கணும்னு ஜெபம் பண்றாங்க. வாசல்கள் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதமாய் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, உங்க சித்தம் மாத்திரம் நடக்கட்டும்னு நிறைய பேர் ஜெபிச்சுட்டு இருக்காங்க. உங்க சித்தத்தின்படி கதவுகளை திறக்க போகிறக்காக நன்றி. அவங்க கேட்காத சில நன்மைகளையும் சேர்த்து கொடுக்க போறீங்க, நன்றி. அற்புதங்களை செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.